அதாவது எங்களுடைய கோட்பாடு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான் ரொம்ப பதினஞ்சாண்டு ஆயிடுச்சு இல்லை ஆண்டு ஆயிடுச்சு நான் ரொம்ப ஏழ்மை வறுமையில் பக்கத்தில் இருக்கிற சிற்றூரில் பிறந்து போன மகன் பெரிய பொருளாதாரத்தில் மேம்பட்ட ஒரு குடியில் பிறந்தவன் இல்லை எந்த பின்புலமும் இல்லை இன்னைக்கும் சென்னையில் வாடகை வீட்டில் தான் நான் குடியிருக்கேன் ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி துணை முதல்வர் வீட்டுக்கு ஆயிரம் கோடி கட்சிக்கு ஆயிரம் கோடி உனக்கு மத்தியில் நீங்க சொல்றேன் இப்படி எல்லாம் காதல மயங்காம தான் இருக்கேன் எனக்கு வந்து உன் கோடியை வச்சுக்க நான் தெரு கூட நிற்கிறேன் ஆனா இந்த கோட்பாட்டோட நிற்பேன்ட்டு எந்த காலத்திலையும் இப்பவும் சொல்றேன் எப்பவும் சொல்றேன் எனக்கு காங்கிரஸ் என் இனத்தின் பகைவன் என் இனத்தை கொன்ற வரலாற்று பகைகள் பாரதிய ஜனதா மனித குலத்தின் பகைகள் திராவிட கட்சிகள் என் நிலத்தின் தீய அரசியலின் தோற்றுவாய் இந்த நிலத்தில் இருக்கிற கேடுகட்ட அநாகரிகமான இந்த ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்த இந்த கேடு கட்ட அரசியலின் தொடக்கமே இந்த திராவிட தான் அண்ணா அவர்கள் வரைக்கும் சரியா இருக்கு என் சின்னத்தை எடுத்து கொண்டு போயிச்சு மிரட்டி கூட நான் சமரசம் செஞ்சு போல உங்களுக்கு புரியும் எனக்கு இப்ப தனிச்சு நின்று வென்று அங்கீகரிக்கப்பட்டு அதை விட மேலான விவசாய சின்னத்தை வாங்கி வந்து இப்ப போட்டி போட போறேன் இந்த தேர்தலில் எவனாவது தனிச்சு போட்டிடுறான்னு சொல்றான் பாருங்க யாராவது சொல்றாங்க பாருங்க திமுக போட்டு போடுதா அதிமுக போடுதா இல்ல எனக்கு பின்னாடி வந்திருக்கான என் தம்பி விஜய் அவனாவது இல்லை நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தனிச்சு அப்படின்னு கூட்டணிக்கு யாராவது வாங்க சண்டையில தான் சாப்பாட்டில் தான் கூட்டு பொரியல் எனக்கு சண்டையில் நான் தான் போடுவேன் ஒரு தலைவன் என்பவன் ஒரு தலைவன் என்பவன் தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும் நம்பணும் நான் முழுமையாக நேசிக்கிறேன் நம்புறேன் அதனால நான் என் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவன் என் மக்களுக்காக தான் போட்டிடுவேன் இந்த நாட்டில் எல்லோரும் என்னை சின்ன கட்சின்னு நினைக்கிறாங்க சீமானா ஒரு சின்ன கட்சி நான் தான் இந்தியாவிலேயே பெரிய கட்சி கட்சி உதயசூரியன் சின்னம் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலேயும் இருக்காது தாமரை இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியில இருக்காது கை சின்னம் இருக்காது ஒரே ஒரு சின்னம் மட்டும்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலையும் இருக்கும் அது எங்க சின்னம் மட்டும்தான் இருக்கும் இதுல இது வரைக்கும் என் சின்னத்தை ஏழாவது வெட்டியில வைப்பானா நாலாவது வெட்டியில வைப்பானா எட்டாவது வெட்டியில வைப்பானான்னு தெரியாது இப்ப அவனால வழியே கிடையாது முதல் பெட்டியில என் சின்னத்தை வச்சே தீரணும் தேர்தல் ஆணையரு என் தம்பியை சொல்லுவாங்க சொல்லிருப்பாங்க தேர்தல் ஆணையரு நாம் தமிழர் கட்சிக்கான சந்திப்பு தலைமை தேர்தல் ஆணையரே வந்துட்டாராம் வந்துட்டு எங்க சீமான் வரலையான்னு கேட்டிருக்காப்ல இல்ல அவரு வரலாம் ஐயோ அப்படியா நான் அவரோட ஒரு காஃபி ஷாப்லாம் ஆசைப்பட்டேன் அப்படின்னு நான் முன்னெடுத்த மாடுகளின் மாநாடு மரங்களின் எல்லாம் அவரு ரொம்ப வாழ்த்தி பேசிட்டு அவரு ஒரே சுற்றுப்பயணத்திற்கு டூர்ல இருக்காருங்க எங்களை பார்க்க ஒரு டூரை போடக்கூடாதா அப்படின்னு நான் போகணும்னு இருக்கேன் இப்ப போவேன் ஏன்னா அந்த அளவிற்கு நம்ம போராடி இப்ப ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் இப்ப நான் தோற்று போயிட்டேன் ஒரு கூட வெல்லல அதனால ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இங்க ஏர்போர்ட் வருது எங்க வாழ்விடங்களை பறிக்கிறான் கொடுக்கல அமைச்சர்கிட்ட கொடுக்கல எம்பி என்கிட்ட கொடுக்குறாங்க கப்பல் கட்டும் துறைமுகம் கப்பல் துறைமுகம் கட்ட போறாரு காட்டுப்பள்ளியில தடு பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்ட போற தடு பேனா வைக்க போறான் கடல்ல வந்து தடு வீடை இடிக்க போறான் ஓடியா சீமான் டெல்லியில இடிச்சாலும் சீமான கூப்பிடுன்றான் டெல்லியில இடிச்சாலும் அவ என்னன்னா இங்க பதவியில் இருக்கிறத விட இந்த பரிதவிக்கிற மக்களின் பக்கத்துல இருக்க எனக்கு தான் பவர் அதிகம் அதான் இருங்க நான் வைக்க மாட்டேன் இந்த ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்த இந்த கேடுகட்ட அரசியலின் தொடக்கமே இந்த திராவிட தான் அண்ணா அவர்கள் வரைக்கும் சரியா இருக்கு அவர் இறந்து என்னைக்கு முதலமைச்சரா அந்த இடத்துல நான் சொன்னேன் அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு நெடுஞ்சலியனிடம் அதிகாரம் போகாமல் ஒரு கொடுஞ்சனியனிடம் போனதுனாலதான் இந்த பிரச்சனை எந்த காலத்திலையும் உடன்பாடு கிடையாது